If you understand this verse properly, I believe it can change your life. It's, let me read the whole verse. You think lightly of the riches of His kindness and forbearance and patience, not knowing that the kindness of God leads you to repentance. ரெண்டாவது நான்கு வசன முழுகை நான் வாசிக்கிறேன் அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு பொறுமை நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வரத்தை அசட்டை பண்ணுகிறாயோ சோ தி பிரஷ் திங் வீ வாட்டு திங்க் ஆஃப் டூ டே இஸ் த கைண்ட்னெஸ் கார் நாளிலேயே முதலாவது நாம் தியானிக்க போகிற காரியம் தேவனுடைய தயவு How does God lead us? Is it with strictness or kindness? Your understanding of that will determine how happy your Christian life is. Many people know God as a very strict அநேக ஜனங்கள் தேவனை கண்டிப்பான ஒரு நீதிபதியை போலதான் அறிந்திருக்கிறார்கள் அண்ட் தே டோன்ட் அவரை நல்ல ஒரு நபராக அறிந்து and அண்ட் is இஸ் result அதனுடைய விளைவு என்ன தி த பைபிள் வி பிகம் லைக் த காட் வீ நாம் எப்படிப்பட்ட அவரை போலதான் நாமும் மாறுவோம் என்று வேதம் சொல்லுகிறது கேளுங்கள் நீங்கள் எவ்விதமான தேவனை ஆராதிக்கிறீர்களோ அவ்விதமான தான் நீங்கள் பதினைந்திலே உங்களுக்கு ஒரு the Bible says சார் வேதம் அதை சொல்லுகிறது அவர் காட் நம்முடைய தேவனை மற்ற ஜாதியுடைய தேவனோடு கூட ஒப்பிட்டு பேசுகிறார் இங்கே நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பட் மெனி பீப்பிள் ஆனால் மற்ற அனைவருடைய தேவர்கள் அவர்கள் வழியில் இருக்கிறார்கள் Their idols are silver and gold, verse 4. Who have mouths, verse 5, but can't speak. Who have eyes, but they can't see. Who have ears, but they can't hear. And noses, but they can't smell. See, those are not my words. This is God's word. This is what God is saying. And then He says, Those who make them, verse 8, will become like them. Everyone who trusts in them. So that verse teaches us that you become like whichever God you worship. அவறி போல மாறுவீர் என்று சொல்லிபுக்குகிறது. இஃப் யூ வorship அனி ஐடல் யூ வில் பிகம் லைக் தட். நீங்கள் ஒரு விக்கிரகத்தை வணங்குவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அதை போலவே மாறுவீர். வாட் அபௌட் கிறிஸ்டியன்ஸ் who say we don't worship idols? நாங்கள் விக்கிரகங்களை வணங்குவதில்லை என்று சொல்லுகிற குறித்து என்ன இஃப் யூ டோன்ட் வorship தி ட்ரூ God but a फॉல்ஸ் God of your own imagination. நிலையான தேவனை நீங்கள் வணங்காமல், உங்கள் சொந்த கற்பனையின் பொய்யான தேவனை நீங்கள் வணங்குவீர்லனால் you will become like that false god. நீங்கள் அந்த பொய்யான தேவனை போலவே மாறுவீர்கள். ஒரு குறிப்பிட்ட விதத்திலே தேவனை தன்னுடைய கற்பனையிலே சிந்திக்கிறார்கள் உடனே நான் முகத்தை போல ஒரு உருவத்தை கற்பனை என்று சொல்லவில்லை அம் டாக்கிங் த டைப் தேவன் எப்படிப்பட்ட நபரா இருக்கிறார் என்கிற காரியத்தை தங்கள் மனதிலே கற்பனை செய்கிறார்கள் அண்ட் இன் ஜெனரலி பொதுவாக பேச போனால் உலகத்திலே காணப்படுகிற அநேக மதங்கள் கண்டிப்பான தேவனை குறித்து தான் பேசுகிறது அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் தங்களுடைய தேவன் கண்டிப்பான தேவனாய் தான் இருக்கிறார் எனக்கு எப்படி அது தெரியும் என்று ஏனென்றால் அவர்களே அப்படிப்பட்டவர்களாய் மாறுகிறார்கள் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது நீங்கள் ஆராதிக்கிற தேவனை போலவே நீங்களும் மாறுவீர்கள் So, if I look at your life, I can tell you what type of God you worship. Mm -hmm. Many of you sitting here are Christians. You know, the Bible says that Jesus Christ is our husband. And even in the Old Testament, God told Israel, I am your husband, you are married to me.

மை ஹஸ்பண்ட் கைண்ட் மேன் என்னுடைய கணவர் மிகவும் நல்ல ஒரு கணவர் என்று உங்களை எத்தனை பேர் சொல்ல முடியும் மிகவும் தயவுள்ளவராய் அவர் நல்லவராய் இருக்கிறார் அவர் என்னோடு கூட இடைபெறுகிற விதத்திலே அதிலே ஒரு இறக்கம் இருக்கிறது நான் கவலை செய்தால் அவர் என்னை மன்னிக்கிறார்

என்னுடைய கணவர்களிடத்தில் மிகவும் கடுமையாக பேசுகிறார் ஆனால் அவர் விசுவாசி என்று தன்னை சொல்லிக் நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டும் யூ யூ புருஷர்களை இஃப் அப்படி இருக்கிறீர்கள் என்றால் யூ யூ ஏன் நீங்கள் அப்படி ஆஸ்க்

இது இப்படி தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகவும் கண்டிப்புள்ளவரா இருக்கிறீங்களா? debugger sir if it is not done like that அது அப்படி செய்யப்படவில்லை என்று சொன்னால் உடனே நீங்கள் மனத்தாங்கல் அடைபவரா இருக்கிறீங்களா? why are you like that? ஏன் நாம் அப்படி இருக்கிறோம்? so i tell you the reason today இன்றைக்கு அந்த காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? because the god you worship is like that. நீங்கள் வணங்குகிற தேவன் அப்படிப்பட்டவரா இருக்கறப்படியான is not the god of the bible. அது வேதம் சொல்லுகிற தேவன் அல்ல. that is not the lord jesus christ அது இயேசு வாரம் ஏசி கற்றுவமல்ல இஸ் அ காட் ஆப் யோர் இமேஜினேஷன் அது உங்களுடைய கற்பனையை தோன்றின்னு ஒரு தேவன் இட் இஸ் அ ஃபார்ம் ஆஃப் அன் ஐதோ அதுவும் விக்கிரகத்தின் ஒரு மாதிரி போலதான் இருக்கிறது நாட் அண்ட் ஐ தோ மே த வுட் அண்ட் ஸ்டோன் களிமண்ணிலே அல்லது கல்லிலே செய்யப்பட்ட மரத்திலே செய்யப்பட்ட ஒரு விக்கிரகம் அல்ல அண்ட் ஐ தோ மேட் இன் யோர் மைண்ட் ஆனால் உங்களுடைய மனதிலே சிந்தையிலே செய்யப்பட்ட ஒரு விக்கிரகம் ஓட்டி சார் ஆய்தோ

செடுபடியோடு பேசுகிறீர்களா நவ் யூ திங்க் ஆஃப் சம் அதர் பர்சன் ஆஃப் சம் அதர் ரிலிஜியன் ஹூ வர்ஷிப் பிசிக்கல் ஐடோல்ஸ் வேற ஒரு மதத்தை சார்ந்த வேற ஒரு பெண்மணியை நீங்கள் எண்ணிப்பார்கள் அவர்கள் விக்கிரத்தை வணங்குகிறார்கள் ஹவு டு தே ஸ்பீக் டு தேர் சில்ட்ரன் அவர்கள் எப்படி தங்களுடைய பிள்ளைகளுக்கு பேசுகிறார்கள் கண்டிப்பா பேசுகிறார்கள் யூஆர் அ கிறிஸ்டியன் and you also speak to நீங்களும் அவர்கள் பேசுகிறது உங்கள் பிள்ளைகளிடத்திலே மிகவும் கடினமாய் பேசுகிறீர்கள் பேசுகிறீர்கள் ஏன் அப்படி பிகாஸ் யூ ஆர் an idol in your மைண்ட் நீங்களும் உங்களுடைய மனதிலே ஒரு விக்கிரகத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் worshipping a God

இந்த நயவை குறித்து நூற்று கணக்கான பிரசங்கங்களை நான் செய்யலாம் இட் வில் நாட் சேஞ்ச் யூ அது உங்களை மாற்றாது அண்டில் யோர் அண்டர்ஸ்டாண்டிங் தேவனை பற்றிய உங்களுடைய அறிவு மாறும் வரை We we hear so So many sermons on kindness and gentleness, it doesn't change us. Because the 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 God God. God worship is is a hard, strict god. That is not the god of the Bible. That not of Bible. what I'm trying to say. So that's கேட்கிறோம் அது அது தேவனானவர் வேதம் சொல்லுகிற தேவன் அல்ல நான் வர் god கேவனாஸ் தயவு என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வாக்கியத்தின் முதல் காரியம் இதுதான் அவர் தயவுலே நம்மை சிக்கிறார் சில தகவல்கள் இடத்துல சொல்லுற தகப்பன் punish them with a the rod தன்னுடைய பிள்ளைகளை சிசிப்பதற்காக ஒரு கம்பை எடுத்து அடித்து பிரம்பை எடுத்து அடித்து பிறகு children will come and hug them பிள்ளைகள் வந்து தாப்புனை கட்டி பிடித்துக் கொள்வார்கள் how can you do that அது எப்படி அவர் அவர் செய்ய முடியும் because they know that their father has punished them in kindness ஏனென்றால் தங்களுடைய தகப்பனானவர் அன்பு நிமித்தமாக தான் என்னை தண்டித்து இருக்கிறார் என்பதை பிள்ளைகள் அறிந்திருக்கிறதுனால தாப்புனை போய் கட்டி பிடித்துக் கொள்கிறது many times when i have punished my children

வேண்டும் என்று சொல்லிருக்கிறார் சில்ட்ரன் மஸ்ட் நவ் ஆகவே உங்களுடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ள வேண்டும் அவரை கண்டிக்கும் பொழுது கூட இட் இன் கைண்ட்னஸ்டு நீங்கள் இறக்கத்தினால நீங்கள் அவரை அவர் நரகத்துக்கு போகக்கூடாது என்று நீங்கள் விரும்புகிறார்

உலகத்திலே வெரி ரேர் டு ஃபைண்ட் அ கைண்ட் पर्सन இரக்கமுள்ள ஒரு நபரை பார்ப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது a good person ஒரு நல்ல ஆளை பார்ப்பது your neighbors பக்கத்து வீட்டுக்காரர்கள் நல்லவனாய் இருப்பது is difficult to find a kind husband ஒரு நல்ல புருஷனை பார்ப்பது கடினமாக இருக்கிறது is difficult to find a kind father kind mother இரக்கமுள்ள நல்ல சகோதரியும் நல்ல தாயையும் பார்ப்பது அரிதாக இருக்கிறது even among christians கிறிஸ்தவ மக்களையும் பார்ப்பது அரிதாக இருக்கிறது Because in the race of Adam, we are basically hard people. Our hearts are hard. We are unmerciful towards other people. Even though God has forgiven us 10 crore sins,

எவ்வளவு நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகள் செய்த ஒரு தவறுக்காக அல்லது மனைவி செய்த ஒரு தவறுக்காக கடினமாய் அவர்கள் மீது இருந்திருக்கிறோம் பட் காட் இஸ் கண்ட்ரோல்ஸ் மிஸ்டேக் ஆனால் தேவனோ பத்தாயிரம் பத்து கோடிக்கு மேலாக இருக்கக்கூடிய பாவலை மன்னித்து இருக்கிறார் அண்ட் வி ப்ரொஜெக்ட் அதை மன்னிப்பது மட்டுமல்ல மறந்தும் இருக்கிறார் அண்ட் பிகாஸ் வி ஆர் சோ ஹார்ட் நாம் அவ்வளவு கடினமானவராக இருக்கிறோம் அப்படின்னாலே வி திங்க் காட் இஸ் ஆல்சோ ஹார்ட் லைக் அஸ் தேவனும் நம்மை போலவே கடினமாக இருக்கிறார் என்று நாம் எண்ணுகிறோம் சோ திஸ் நாட் ஓன்லி எஃபெக்ட்ஸ் आवर बिहेवियर இது நம்முடைய நடத்தையை மட்டும் பாதிப்பதல்ல பட் ஆல்சோ திஸ் இஸ் வாட் மேக்ஸ் us fall into sin நாம் பாவத்திலே மிக மிக எளிதாக விழுவதற்கும் இது நம்மை வழி செய்கிறது பிரே நாம் ஜெபிப்போம் while i heads about in prayer நம்முடைய தலைகள் ஜெபத்திலே வணங்கி இருக்கும் பொழுது will you

മനത്തിലെ ഇറക്കമുള്ളവനായി മാറുമടിയായി ഉദോൺ പുരുഷനു നല്ലവനാ So that I can be kind and good to my children. So I can be kind and good to my mother in law. And kind and good to people who are evil to me. To those who are evil to me. Kind and good to my neighbor.